நிறைய பேருக்கு நிறைய மந்திரம்லாம் சொல்லணும்னு ஒரு ஆசை இருக்குது, நிறைய கற்றுப்பாங்க கூட. ஆனால் பலர் வந்து என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மந்திரம் சொல்ல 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 எனக்கு அப்படியே தூக்கம் வந்துடுது, என்னால் வந்து முழுசாக நூற்றி எட்டு முறை சொல்லணும்னு நினைப்பேன், அப்புறம் கவுண்ட்டு விட்டு போயிடும். ஈவன் ருத்ராட்சம் வச்சு கவுண்ட் பண்ணாலும் கையே நகராமல் அப்படியே தூங்கிட்டோமோன்னு தோணும். அந்த தூக்கம் வராமல் எப்படி சொல்கிறது மந்திரங்களை? நம்ம நினச்ச மாதிரி ஒரு நூற்றி எட்டோ ஐம்பத்தி நாலோ சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறோம், அது சரியாகவே பண்ண முடியலையேங்கிறது பல பேருடைய ஒரு கவலை, ஒரு வருத்தம். இதை நம்ம எப்படி பண்ணலாம்? ஏன் மந்திரம் சொல்லும்போது தூக்கம் வருதுன்னா, மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்மிடம் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் போயிடும். நம்மை தூய்மைப்படுத்தக்கூடியது மந்திரங்கள், மந்த்ரா சாண்டிங். அப்போ அந்த மந்திரம் நம்மளை தூய்மைப்படுத்தப்படுத்த நம்மிடம் இருந்து சில ஏதோ சில நெகட்டிவிட்டிஸ் வெளியில போகும்போது mind அப்படியே ரிலாக்ஸ் ஆகும்போது அது தூக்கமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த மாதிரி ஆகக்கூடாது, நான் எல்லா மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறையும் நல்லா சொல்லணும், விழிப்போட சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வழி முக்கியமானது, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. இப்போ மந்திரத்தை சத்தமாக சொல்லும்போது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கவனம் அதில் இருக்கும், அந்த கண்டிப்பாக தூக்கம் வராது. அந்த சத்தமாக சொல்கிறதே நம்மளை வந்து விழிப்போட வைத்திருக்கும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து அந்த மந்திரத்தை கவனித்து சொல்லுங்க. இப்போ மந்திரம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே வேற எதையும் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த தூக்கம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மந்திரத்தை சொல்லும் போதே அதை கொஞ்சம் அதை மனசில் கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே வந்தோம்னா அது பீயிங் வித் the மந்த்ரான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நிச்சயமாக தூக்கம் வராமல் மந்திரங்களை சொல்லி நீங்கள் முடிக்கலாம். மூன்றாவது பாயிண்ட் என்னென்னா, இப்படி தூக்கம் வர பழக்கம் இருக்குது அப்படின்னா அதை தவிர்க்கணும். அப்படின்னா மந்திரங்கள் சொல்ல உட்கார்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா முகத்தை கழுவிட்டு வந்து உட்காந்து அதுக்கப்புறம் சொல்லுங்களேன். அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருந்து சொல்லும்போது தூக்கம் வராது இல்லையா? அதனால நம்ம முயற்சி செஞ்சோம்னா நிச்சயமா விழிப்போட இருந்து மந்திரங்களை சொல்லி அதனுடைய பலனையும் முழுமையாக அனுபவிக்கலாம். செஞ்சு பாருங்க.